நாராயணரும் இவருடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து எல்லையற்ற மகிழ்ச்சி கொண்டார்களாம் அப்படின்னு அருணகிரிநாதர் அந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த முருகப்பெருமானுடைய இந்த ஒரு அதாவது திருச்செந்தூர்ல அவருடைய விஸ்வரூபம் அப்படிங்கிறது சம்ஹாரம், சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு எடுத்தது. அதை கண்டு சிவபெருமானும் நாராயணரும் பேரின்பம் அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போலத்தான் ஒவ்வொருடைய பக்தர்கள், தன்னுடைய பக்தர்கள் எவராயினும் முருகா அப்படின்னு சொன்னா முருகனுடைய திருநாமத்தை போற்றி புகழ்ந்தால் அக்கணமே அவர்களுடைய வினையை, அவருடைய கவலைகளை வேறறுக்க முருகப்பெருமான் விஸ்வரூபம் எடுப்பாராம். அப்படிப்பட்ட தனிப்பெரும் திருப்புகழ் இந்த திருச்செந்தூர் திருப்புகழ். அந்த திருப்புகழ் ஒரு முறை பார்த்துடலாமா? தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறி தின்பவுரி கொண்டு நன் சந்தடமணைந்து நின்றன்பு போல. தண்டை அணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்தின் பவுரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நன்றன்பு போல. கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும். கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் சங்கையும் சிந்து வேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவும். புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெங்கலங் கொண்ட போது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெங்கலங் கொண்ட போது. பொன்கிரிய நஞ்சிருந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. புன்கிரிய நஞ்சிருந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதஞ்செந்திலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்களும் கந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. இந்த பாடலை யாரெல்லாம் பாடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்வு அப்படிங்கிறது இன்பமயமா இருக்குமாம். அவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, அன்று முருகப்பெருமான் சூரனை வதம் செய்ய சம்ஹாரம் புரிய விஸ்வரூபம் எடுத்ததைப் போல அவர்களுடைய தன்னுடைய அடியார்களுடைய கவலைகளை வேறறுப்பதற்கு விஸ்வரூபம் எடுத்து அருள் புரிவானாம். அருணகிரிநாதருடைய திருப்புகழை படியுங்கள், வாழ்க்கையில் பேரருள், முருகப்பெருமானுடைய பேரருளை பெற்றுவிடலாம். இன்னைக்கு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.